கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் தேவர் சமாதானம் இந்த நாளில் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட என் இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக ஒபாமா புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் வசனம் ஆறை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிகள் நீங்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருங்கள் அவர்களுக்கு பயப்படவும் வேண்டாம் தயிக்கவும் வேண்டாம் உன் தேவனாய் கருத்துதாமே உன்னோடே கூட வருகிறார் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார் பிரியமான தேவையுடைய பிறகுலே ஒரு அருமையான ஒரு ஜீனுள்ள ஒரு வாக்கு வசனத்தை நான் வாசிக்க கேட்டோம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பயம் ஆட்டி படைக்கிறது பயமில்லாத மனிதன் யாரும் கிடையாது பலவையான பயங்கள் அந்த பயத்தோடு மனிதன் வாழ்ந்து கொண்டு வருகிறான் நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அவன் வாழ்ந்து கொண்டு வருகிறான் காரணம் பயம் அவனை ஆட்கொள்கிறது தெரியுமானவர்களே இன்னைக்கு ஆண்டு உங்களை பார்த்து சொல்கிறார் நீ அவளுக்கு பயப்பட வேண்டாம் கலங்க வேண்டாம் உன் தேவநாய் கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார் பிரிமானவர்களே அவர் உங்களை விட்டு இல்லை உங்களை கை விடவும் இல்லை என்று சொன்னாரே பிரிமானவர்களே பயப்பட வேண்டாம் கலங்க வேண்டாம் வியாதை குறித்து பயந்து கொண்டிருக்கின்றீர்களா உங்கள் பிள்ளையுடைய எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கின்றீர்களா அளவுக்கதிகமான கடன் இருக்கிறதே என்று கடனை குறித்து பயந்து கொண்டிருக்கின்றீர்களா ஐயோ என் பிள்ளைக்கு திருமணமாகவில்லையே என்ன செய்வேன் என்று தேய்த்து கொண்டிருக்கின்றீர்களான் இந்த உலகத்திலே பாத தெரியாத ஒரு ஆட்டை போல அலைந்து கொண்டிருக்கின்றீர்களா இனி யாரும் இல்லையே நான் ஒரு ஆனதைய காணப்படுகிறேனே என்று நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா ஆண்டு சொல்கிறார் நீ பயப்பட வேண்டாம் கலங்க வேண்டாம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லினார் பிரியமான தேவனுடைய பிறகு அன்பான தேவனுடைய ஜனமே அந்த ஆண்டு வரை பற்றிக் உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னாரே உன்னை தொடுகிறவன் என் கண்மனை தொடுகிறான் என்று சொன்னாரே பிரியமாவளே ஏன் பயம் ஏன் பயப்பட வேண்டும் அவர் நமக்கு முன்னாகப் போகிறவர் இஸ்ரோ ஜனங்களை இந்த வடந்தத்தின் பாதிலே பாதிலை மேலே சம்பத்தினாலும் இரவிலே அச்சு சம்பத்தி நான் நடத்தினாரே அப்படிப்பட்ட ஆண்டுவர் உங்களோடு கூட வருகிறார் அந்த வடந்திரத்திலே திரும்பி பார்த்தார்கள் கூக்குறிட்டார்கள் தங்கள் எதிரே பெரிய சிவந்த சமுத்திரம் செங்கடல் இரண்டு பக்கங்களும் மலைகள் குன்றுகள் பள்ளத்தாக்குகள் எங்கே செல்லுவோம் என்று தெய்த்து கொண்டிருந்தார்கள் மோசை பார்த்து முறுமுறுத்தார்கள் நடந்தது என்னது எதிர்பார்க்கவில்லை ஆண்டவர் அந்த செங்கடலை இரண்டாய் பிறந்து தம்முடைய ஜனத்தை நடத்தினாரே அப்படிப்பட்ட சொல்லுகிறார் நீ பயப்பட வேண்டாம் கலங்க வேண்டாம் அவனோடு கூட வரியல் சொன்னார் பிரியமாக உங்கள் வாழ்க்கை என்ன கஷ்டமோ என்ன தடையோ ஐயோனு வழி தெரியவில்லையே நான் என்ன செய்வேன் என்று கலைங்க கொண்டிருக்கிறீர்களா ஆடு நோக்கி பாருங்கள் உங்களுக்கு முன்பாக அவர் சலிகிறார் அவருடைய கரத்தை பிடித்து நடங்கள் தேவன் உங்களோடு கூட இருப்பார் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் நீங்கள் அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்காய் அப்பா இந்த செய்தி கேட்டமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஏதோ ஒரு பயம் தங்களை வாட்டிக்கொண்டிருக்கிறது பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஆண்டவரே பயத்தை போக்குங்க சாமி பயமுள்ள ஆவிய கூடாதபடி அப்பா பிதாவின் கூட கூடிய புத்திர ஆவியை தர முடியாது சாமி எல்லா பயத்தை நீக்கி போடுங்க கூட இருங்க ஆண்டவரே கூட இருந்து அதை பாதுகாத்து கொள்ளுங்க இந்த நாளுக்குரிய பாதுகாப்பே கொடுங்க போக்கிவரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோத்தமன் பரமு கானே கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்